சற்று முன் இரட்டை இலை சின்னம் உபயோகப்படுத்த எடப்பாடிக்கு தடை, பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது edappadi palanisami தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய விவகாரத்தில் புகழேந்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை இன்று விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த வகையில் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். edappadi palanisami தற்போது அதிமுக பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். ஓ பன்னீர்செல்வம் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இதற்கிடையேதான் இரட்டை இலை சின்னம் கட்சி கொடியை கைப்பற்றுவது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisami ஆகியோர் இடையே போட்டி ஏற்பட்டது. நீதிமன்றங்களில் வழக்குகளும் தொடரப்பட்டன. அதேபோல் இந்திய தேர்தல் ஆணையத்திலும் உரிமை கோரி மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டன. இதில் கட்சியின் சின்னம் கொடியை பயன்படுத்த edappadi palanisami தரப்புக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இதற்கு எதிராக வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளன. இருந்தாலும் தேர்தல் ஆணைய உத்தரவுப்படி கட்சியின் கொடி சின்னத்தை edappadi palanisami தலைமையிலான அதிமுக தான் பயன்படுத்தி வருகிறது. இதற்கிடையேதான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியதில் நீதிமன்ற உத்தரவுகளை தேர்தல் ஆணையம் பின்பற்றவில்லை. தான் வழங்கிய மனுக்களை பரிசீலனை செய்யாமலே தேர்தல் ஆணையம் செயல்பட்டு விட்டது என்று கூறி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட புகழேந்தி சார்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு என்பது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தொடரப்பட்டது. அப்போது edappadi palanisami சார்பில் வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் ஆஜராகி இருந்தார். அவர் கூறும்போது, தங்கள் தரப்பு எதிர்மனுதாரராக சேர்க்கவில்லை, மேலும் கட்சிக்கு தொடர்பில்லாத புகழேந்தி சார்பில் இந்த மனுக்கள் செய்யப்பட்டுள்ளது, இதனால் மனுவை ஏற்கக்கூடாது என்று ஆட்சேபனை தெரிவித்தார். ஆனால் இதனை உயர்நீதிமன்ற நீதிபதி மனோஜ் ஏற்க மறுத்துவிட்டார். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் இந்த விவகாரம் தொடர்பாக புகழேந்திக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளோம். வரும் 24ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு புகழேந்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கார்த்திக், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்த பிறகு விசாரணைக்கு அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நிலுவையில் உள்ள மனுவை விசாரிக்க இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு காலக்கெடுவை வழங்க வேண்டும் என்று வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மனோஜ் இரட்டை இலை சின்னம் தொடர்பான மனுக்களை விசாரித்து விரைந்து தீர்வு காண வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதே வேளையில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எந்த காலக்கெடுவையும் விதிக்க முடியாது என கூறி வழக்கை முடித்து வைத்தார். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கு புகழேந்தி தரப்புக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் இந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடியால் உபயோகப்படுத்தப்படாது அல்லது இரண்டு தரப்புக்கும் அடிக்கடி இந்த வழக்கு மோதல்களில் ஈடுபட்டு வருவதால் பொதுவாகவே இரட்டை இலை சின்னத்தை யாரும் உபயோகப்படுத்தக்கூடாது என்று அதிரடியாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.